விஞ்ஞானபூர்வமான ஊழல் சொல்றாங்கல்ல, இது விஞ்ஞானபூர்வமான திருட்டுக்கு வந்து இவர்கள் வந்து ராசிபுரம் பேருந்து நிலையத்தை படையப்பா பாசுக்கு வித்து திருட்டாங்க. அதுதான் நாங்க சொல்ற குற்றச்சாட்டு. இங்க வந்து இந்த பேருந்து நிலைய கூட்டமைப்பு தொடர்ச்சியா போராட்டத்துடைய விளைவுதான் நகர பேருந்து நிலையமா இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ராசிபுரம் பேருந்து நிலையத்தை விற்று தின்ற கும்பல் இருக்குல்ல, அது வந்து பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்குது மக்கள் மத்தியில. ராசிபுரத்தில் நடந்துட்டு இருக்கிறது வந்து படையப்பா மாடல் ஆட்சி.
படையப்பா மாடல்.
நகர்மன்ற தலைவர் சொல்ற மாதிரி திராவிட மாடல் ஆட்சியுடைய தொடர்ச்சியெல்லாம் கிடையாது.
வணக்கம். இன்னைக்கு நம்ம thione சேனல்ல யாரை நேர்காணல் பண்ண போறோம் அப்படின்னா, மறுமலர்ச்சி திமுக மாவட்ட அவைத்தலைவரும் மற்றும் ராசிபுரம் பேருந்து நிலைய மீட்பு குழு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் ஜோதிபாசு அவர்களை இன்னைக்கு நம்ம நேர்காணல் பண்ண போறோம்.
வணக்கம். தி ஒன் வலையொலி காணொலி நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்போ நம்ம ராசிபுரம் பேருந்து நிலையம் மீட்பு குழு கூட்டமைப்பு கடந்த ஓராண்டு காலமாக இந்த பேருந்து மாறுதல் பற்றி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க எப்படி சொல்றீங்க?
இது பிரச்சனை இல்லை, தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம்.
போராட்டம்.
அதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓராண்டு காலமா போராடுறோமா, இந்த அரசு நிர்வாகம் வந்து எங்களை அந்த மாதிரி போராட வைக்குது.
கண்டிப்பா.
நாங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணாம எந்த ஒரு விஷயத்திலுமே இந்த அரசிடம் வந்து அரசுகிட்டயோ அரசு அதிகாரிகள்கிட்டயோ ஒரு நேர்மையான தன்மை இல்லை.
ஓகே,
எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் எந்த ஒரு போராட்டத்துக்கும் இதுவரை அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு எந்த ஒரு மாத பதிலும் கிடையாது.
சரி
நீங்க வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர்களுக்கு கொண்டு வந்தவர்களும் வாய் திறப்பது கிடையாது. அரசு தரப்புல வந்து எங்களுக்கு எந்த விதமான திட்டம் எதுவும் கிடையாது. நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு ஆவணங்கள் எல்லாத்தையுமே அவங்க ரெக்கார்ட் தயார் தயார் பண்ணிட்டு இருக்க வேலையை தான் இருக்காங்க. இந்த பிரச்சனையுடைய தீர்வு, இந்த பிரச்சனையுடைய மூலம் என்ன, இதனால மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, ஏன் நாங்க போராட்டத்துக்கு இது பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த அரசுக்கோ எல்லாமே தெரிந்திருந்தோம். அதனுடைய ஒரே நோக்கம் இப்ப வந்து ஒரு தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு வந்து சாதகமா இந்த பிரச்சனையை கொண்டு போகணும், இந்த பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனையை கொண்டு போகணுங்கிறனால வந்து தெளிவா முடிவாக இருக்கிறாங்க.
சார், இது அரசு தானே கொண்டு வர்றாங்க. ஓகே
அந்த தெளிவான முடிவு இருக்கிறப்ப இந்த பாதிப்பு வந்து ராசிபுரம் நகர மக்களுக்கு. அதனால வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து நாங்க வந்து போராடி தீர்வு காண தீர்வு காணலைன்னா இது வந்து ராசிபுரம் நகரம் வந்து ஒரு வந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சு சந்திக்க நே நேரிடும்.
சரி
இது இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பேரூராட்சி நிலைமைக்கு ஆளை கொண்டு போய் விட்டு விட்டுருவாங்க. அதனால நாங்க வந்து தொடர்ச்சி
சார், இது ஒரு இது ஒரு வளர்ச்சி தானே நமக்கு. இது ஒரு வளர்ச்சி தானே. ஒரு ஒரு பேருந்து நிலையம் வந்து டெவலப் பண்ற மாதிரி தானே சொல்றாங்க. இது
இல்ல, அதை தவறா சொல்றாங்க. வளர்ச்சிங்கன்னா என்ன என்ன எப்படி வளர்ச்சிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து எல்லா ஊர்லயும் இப்ப வந்து அவங்க ஆகுனா வந்து திடீர்னு திடீர்னு சேலத்தை காமிக்கிறாங்க.
ஓ
சேலத்துல இருந்து பழைய பேருந்து நிலையத்தை வந்து புது பேருந்து நிலையத்துக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தான்.
ஓகே.
அது ஏற்கனவே வந்து எப்படி கொண்டு போயிருக்காங்கன்னு இந்த பக்கம் இருந்த வளர்ச்சி அடைந்த பகுதி, இந்த பக்கம் இருந்த வளர்ச்சி அடைந்த பகுதி, நேரடியாக வளர்ச்சி அடைஞ்சு இணைஞ்சு ஒரு பகுதி தான். அந்த பகுதியில் தான் அந்த பேருந்து நிலையத்தை கொண்டு போனாங்களே ஒழிய ஒரு இதில் வந்து கொண்டு போ கொண்டு போக முடியாது. பெரிய நீண்ட அதாவது வந்து ஒரு தீவு மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் கொண்டு போய் வைக்க கிடையாது. ஆனா ராசிபுரத்துக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிபுரம் பேருந்து நிலையம் அமைகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிபுரத்துக்கு தொடர்பில்லாத பகுதி.
ஓகே.
ஏற்கனவே ராசிபுரத்தினுடைய வழக்கு இப்ப சேலம் பகுதி பார்த்தோம்னா அங்க ஒரு ஏரி இருக்கனால அந்த வளர்ச்சி முட்டுக்கட்டை போட்டுச்சு. அதே மாதிரி ஆத்தூர் மார்க்கமா இருக்கிற இதை பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் மார்க்கமா கோனேரிப்பட்டி ஏரி இருக்கனால அந்த வளர்ச்சி அதோட மட்டுப்பட்டு போயிருக்குது. இப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரச்சனை இந்த அணப்பாளையம் எதுக்கு கிராம ஊராட்சி அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா ராசிபுரம் நகரத்துக்கும் அணப்பாளையம் ஊராட்சிக்கும் எல்லைப்புறமாக தொடர்பே இல்லாத பகுதி ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. நாமக்கல் தாலுகாவுடைய எல்லைகளை அமைஞ்சிருக்குது அந்த பகுதி. நான் அதாவது நாமக்கல் தாலுகா எல்லை எல்லையில வந்து இந்த கிராமம் அமைஞ்சிரு அமைஞ்சிருக்குது.
ஓ தாலுகா, நாமக்கல் தாலுகா. சரி
எட்டு கிலோமீட்டர் நடுவுல வந்து அணப்பாளையம் ஏரி இருக்குது. இப்ப ராசிபுரத்துக்கு இப்ப அணப்பாளையம் ஏரிக்கு உட்பட்ட பகுதியில வந்து இவங்க பேருந்து நிலையம் அமைக்கல. ராசிபுரத்துக்கும் அணைப்பாளையம் ஊராட்சிக்கு நடுவுல ஏரி, ஏரி தாண்டி பேருந்து நிலையம் ஏற்ற வைக்கிறாங்க. இது எப்படி வந்து ராசிபுரம் நகரத்தோட இணையும்?
ஓகே.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கிற வந்து ரா அந்த படையப்பா ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை பாஸ்கருங்கிறவர் அவருடைய ஒரு நூத்தி ஐம்பது ஏக்கரா நிலத்துக்கு வந்து மதிப்பு கூட்டுறதுக்காக மட்டுமே செய்யறது செய்யற வேலையை ஒழிய அவருடைய வளர்ச்சி இதுக்கு இதுல வந்து சொல்றாங்களே விஞ்ஞானபூர்வமான ஊழல் சொல்றாங்கல்ல, இது விஞ்ஞானபூர்வமான திருட்டுக்கு வந்து இவர்கள் வந்து அன்கோல் இருக்காங்க.
தனிப்பட்ட ஒரு நபருக்காக பண்றாங்க. ஓ
அதுதான் பிரச்சனை. ஏன்னா ராசிபுரம் வளர்ச்சி நாங்க எதுக்க போறது கிடையாது. இப்ப ஒண்ணும் இல்லை, ராசிபுரத்தினுடைய ஆலூர் கேட்ல வந்து இரண்டு சர்வே எண்ணில் வந்து இடம் இருக்குது. ஒன்பது புள்ளி ஏக்கரா ஒன்பது புள்ளி ஏக்கரா ஆலூர் கேட்லயே இருக்குது.
ஓகே
அதுக்கு நீங்க வந்து என்ன கேட்டா சேலம் ரோட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து நாலு கிலோமீட்டர் தான் ராசிபுரத்தோட இணைஞ்ச பகுதி.
ஓகே.
ராசிபுரத்தோட இணைந்த பகுதி ஆலூர் கேட்டு, அதுலயே ரெண்டு இடம் ரெண்டு இடம் இருக்குது. அரசு புறம்போக்கு இடம் இருக்குது. சேலம் ரோட்ல எடுத்துக்கிட்டா ரெண்டே கிலோமீட்டர்ல வந்து ராசிபுரம் இப்ப இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கும் இதுக்கும் வந்து ராசி எல்லை எல்லை எல்லைக்குள்ளாரே இருக்க பகுதி ஒரு பகுதி இருக்குது. முத்துக்கால்பட்டி கிராமத்துல வந்து மெயின் ரோட்லயே வந்து இருபத்தி மூணு ஏக்கரா இருக்குது. இன்னொரு இதுல ஏழு புள்ளி மூணு ஏக்கரா இதே இடம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. இங்க வந்து ஊராட்சி இது அரசு நிலம் இருக்கு இருக்கிறப்ப பக்கத்திலேயே இது வளர்ச்சி. இங்க நீங்க போய் நீங்க பேருந்து நிலையம் வைக்கிறதுங்கிறது வந்து இது வளர்ச்சி திட்டம். அதுக்கு நாங்களாம் ஒருபோதும் மறுப்பு சொல்ல கிடையாது, சொல்ல சொல்ல மாட்டோம்.
பல்வேறு இடங்கள் இருந்தும் குறிப்பிட்டு இந்த இடத்துலதான்.
நீ போய் இங்க போய் நீங்க பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா திட்டமிட்டு ராசிபுரம் நகரத்தை வந்து ராசிபுரம் பேருந்து நிலையத்தை படையப்பா பாசுக்கு வித்து திருட்டாங்க. அதுதான் நாங்க சொல்ற குற்றச்சாட்டு. இதுக்கு அரசு துணை போகுது.
அரசு.
அதனாலதான் நாங்க தொடர்ச்சியா வந்து இது எங்களுடைய பிரச்சனை, ராசிபுரம் மக்களுடைய பிரச்சனை, நாங்க விட மாட்டோம், இது விட விட முடியாது.
ஓகே.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா ராசிபுரம் வந்து ராசிபுரம் வளர்ச்சி இல்லை, ராசிபுரம் வளர்ச்சி இல்லை, வீழ்ச்சி அடைஞ்சிடும்.
வீழ்ச்சி.
எங்களுக்கு வளர வேண்டாம். கிட்டத்தட்ட வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ராசிபுரம் வந்து தாலுகா வந்து ராசிபுரம் நகராட்சி வந்து ஒன்றுபட்ட அதாவது சேலம் மாவட்டத்தில் இரண்டாவது நகராட்சி. எங்க வளர்ச்சி ஏன் வளர்ச்சிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வளர்ச்சிங்கிறது கட்டடம் கட்டுவதெல்லாம் வளர்ச்சி கிடையாது, தொழில் மயமாகணும். தொழில் மயமாவது தான் வளர்ச்சியை ஒழிய, இப்ப நாமக்கல்ல நாங்க வந்து இதுக்கு பட்ட நாமக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா தொழில் அங்க ரிக்கு தொழில், கோழிப்பண தொழில், அப்புறமேட்டு லாரி தொழில், இதெல்லாம் அங்க அமைஞ்சனால வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. திருச்செங்கோட்டை நீங்க எடுத்தீங்கன்னா ரிக்கு தொழில் இருக்கு, இதெல்லாம் வந்து கோழிப்பண தொழில், இதெல்லாம் இருந்தாலும் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்குது.
ரிங்கு தொழில் அதிகமா.
ராசிபுரத்துல இவர்கள் தொழில் சார்ந்த திட்டங்களை என்னாச்சும் கொண்டு வந்திருக்காங்கன்னா இல்ல.
ஓ
பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் ஊர்ல ஒரு மாத்தி போறதுனால வளர்ச்சி அடைஞ்சது கிடையாது. இது மோசடித்தனம். அந்த மோசடித்தனத்தை நாங்க எதிர்க்கிறோம், அவ்வளவுதான்.
ஓகே சார். அடுத்தது இப்போ இப்போ அனப்பாளையத்துல வந்து பேருந்து நிலையம் அமைவதனால ராசிபுரம் மக்களுக்கு என்ன சார் பாதிப்பு?
அதான் இப்ப சொன்னேனே, முழுக்க முழுக்க ராசிபுரம் துண்டிக்கப்பட்ட நகரமாயிரும்.
ஓகே சார். ஓ
இன்னைக்கு ராசிபுரத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிபுரத்துடைய தொழில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிபுரம் இயற்கையாகவே என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் தொழில் அங்க ஒண்ணுமே தொழில் கிடையாது. சுத்து வட்டார கிராமங்கள் ஒரு நூத்தி ஐம்பது கிராம மக்கள் வந்து அவர்களுடைய வியாபார தளம் ராசிபுரம்.
ஓகே.
அந்த சுத்து வட்டார கிராம மக்களுடைய விவசாயம் சார்ந்த பொருட்களை வந்து எங்க விற்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ராசிபுரத்துல. இன்னைக்கு உழவர் சந்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தினசரி பல லட்சம் ரூபாய்க்கு வந்து அங்க வியாபாரம் ஆகிட்டு இருக்கு, விற்பனை ஆகிட்டு இருக்கு. மக்கள் வந்து வாங்கிக்கிறாங்க. வந்து விவசாயிகளுக்கு வந்து அங்க வந்து வந்து விவசாய விவசாயிகள் வந்து ஆஹ் உழவு சந்தையில வந்து அவருடைய விவசாய பொருட்கள் விற்கிற விற்கிறதுல வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு வந்து இதா இருக்குது. இந்த நூத்தி அது மட்டும் இல்லாம இந்த நூத்தி ஐம்பது கிராமத்தை சேர்ந்த மக்களுடைய வியாபார நுகர்வு தான் ராசிபுரத்துடைய நகரத்தினுடைய அடிப்படையே. வேற எந்த ஒரு வருமானமும் கிடையாது. ராசிபுரம் வெளியூர்காரங்க, வெளி சுத்த சுற்று வட்டாரத்துக்காரங்க, ராசிபுரத்துல அறுபதாயிரம் பேர் தவிர மீதி இருக்கிற வந்து சுற்று வட்டார கிராம மக்கள் ராசிபுரத்துல இருந்த வந்து அவர்கள் வந்து இது மளிகை மளிகை பொருட்களோ, ஜவுளி பொருட்களோ, நகையோ, மற்ற அனைத்து பொருட்களும் இங்க ராசிபுரத்துல வந்து வாங்கிட்டு போறதுனாலதான் இந்த ராசிபுரம் நகரம் வந்து இருக்குதே ஒழிய வேற எதுனாலும் கிடையாது. இப்ப இந்த பேருந்து நிலையம் அங்க போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இது வந்து இப்ப வந்து நாமக்கல் மாவட்ட எல்லை, நாமக்கல் தாலுகாவுடைய எல்லையில் அமைஞ்சிருக்குது.
தாலுகா
அங்கிருந்து பார்த்தோம்னா சேலம் வந்து நேரடியான பக்கம், இந்த பக்கம் நாமக்கல் பக்கம். இது எட்டரை கிலோமீட்டர் உள்ளுக்கு சேர்ந்து வரப்ப அடிப்படையான எங்களுடைய வியாபாரம் அத்தனையும் பாதிக்கப்பட்டோம். அடுத்தாப்புல என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய நிலைப்ப நிலம் நில மதிப்பு முழுக்க எல்லாமே எங்களுக்கு வந்து இப்பதான் வந்து வெளியூர்ல இருந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ராசிபுரத்துல இப்பதான். அது ஏன் ராசிபுரத்துல இப்ப வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் வியாபார ஸ்தலங்கள்லாம் நீங்க இப்ப பக்கமா வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிராம மக்களோட வாங்குறதுக்கு இங்க வந்துட்டு இருக்க வர வரக்கூடிய ஒரு கணக்கு எடுத்து இத்தனை ஆயிரம் இருக்கிறாங்க, தினசரி ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வந்துட்டு போகக்கூடிய இடமா இருக்கிறனாலதான் இவர்கள் வெளி வெளியூர் நிறுவனங்கள்லாம் இங்க வந்து கடை கடை வந்து கடை வச்சிருக்காங்க, கடை வைக்க ஷோரூம்ல ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து இந்த மக்கள் வரக்கூடிய இது வந்து இங்க தடுக்க தடுக்கப்பட்டதுன்னா போக்குவரத்து அதுக்கு அடிப்படை காரணம். போக்குவரத்து எளிமை இல்லாட்டா இங்க வரப்போறது கிடையாது, வரப்போறது கிடையாது.
வரப்போறது இல்லை, யாரும் வரப்போறது.
அதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இத்தனை வியாபார நிறுவனங்களும் அடிபட்டு
வணிகம் ரீதியா ரொம்ப அடிபடு.
வணிக ரீதியாகவே வியாபாரிகள் அத்தனையுமே பாதிக்கப்பட்டாங்க. இதை நம்பி இருக்கிற ஒரு ஐயாயிரம் குடும்பங்கள் இந்த சின்ன கடையில பெருசா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வியாபார ஸ்தலங்களை நம்பி இருக்கிற ஒரு ஐயாயிரம் குடும்பங்கள் வந்து வேலை வாய்ப்புகள் இழக்கும், கடுமையாக பாதிக்கப்படும்.
சரி,
அது மட்டும் இல்லாம ராசிபுரம் நகரம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அடிப்படையா வந்து ஆஹ் நகை தொழில், நெசவு, கைத்தறி நெசவு, பட்டு நெசவு, இதுதான் இங்க ராசிபுரத்தை தொழில்னு பார்த்து பார்த்தீங்கன்னா இதைத்தான், வேற எந்த ஒரு தொழிற்சாலையெல்லாம் கிடையாது.
அது
இன்றைக்கு வந்து ராசிபுரத்தை நகை தொழில் முழுக்க அழிஞ்சு அது வந்து கன்சூமர் தான் ஆகி போச்சு.
ஓகே சார்.
அடுத்தவள பார்த்தீங்கன்னா இதை வந்து கைத்தறி கைத்தறி எல்லாம் சுற்றி வட்டாரம் பூரா அழிஞ்சு போய் அழிஞ்சு அழிஞ்சு போச்சு. சுற்றில இருக்க விவசாயிகள் நிலங்கள் விவசாயிகள்லாம் அதுவும் இதாக இதாயிடுச்சு.
ராசிபுரத்துக்கு நெய்யும் ஃபேமஸான ஒரு
இப்போ நெய் ராசி அது நெய் எல்லாமே வந்து அது அதுவும் எல்லாம் இதாயிடுச்சு. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இந்த தொழில் செஞ்ச நகை நகை வியாபாரிகள் வேலை செஞ்ச தொழிலாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கைத்தறி நெசவாளர்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்களாம் வெளியில வந்து வெளியில வந்து ஜவுளி கிடைக்கும், மற்ற நகை கிடைக்கும், வெளியூருக்கு வேலைக்கு போறாங்க. நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம் இந்த நகர்களுக்கு வந்து இங்க இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழாயிரம் பேர் வந்து தினசரி வந்து எழுந்திரிச்சு வெளியூருக்கு போய் வெளியூருக்கு போய் வேலைக்கு போறாங்க. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா காலையில அங்க சேலம் போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எட்டு அங்க ஒன்பது மணின்னா க கடை திறக்கிறது ஒன்பது மணின்னா எட்டு மணிக்கே அவங்க புறப்பட்டாங்க. இப்ப இருக்க சூழல் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா இங்க இருந்து பேருந்து நிலையத்தை அங்க மாத்தினா இங்க ராசிபுரத்துல இருக்க இங்கேயே பஸ் ஏறி போறது சிரமம் சரியானதா, அல்லது இங்க இருந்து ஒரு எட்டரை கிலோமீட்டர் இங்க இருந்து ஒரு ஊருக்கு போய் ஊர்ல இருந்து மறுபடியும் வேலைக்கு போக முடியும். அப்ப ராசிபுரம் மக்களுடைய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை நேரமே சுழற்சி முறையே மாறி போயிருது.
புரியுது.
அரை மணி நேரம் ஒரு மணி அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் ஏற்றிக்க வேண்டியது போக வேண்டியது இருக்கும்.
சரிங்க
இந்த இரவு வந்து சேர்றதுக்கு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏராளமான பேர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ராசிபுரம் நகரத்துக்கு வந்து ப படிக்கிறதுக்கு வராங்க, மருத்துவத்துக்கு வந்து வர வராங்க. இவர்கள் எல்லாத்துக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னா பேருந்து நிலையம் வந்து வேற இடத்துல மாத்த மாத்துறப்ப உள்ளுக்கு ஊருக்கு போயிட்டு இன்னொரு ஊர்ல இருந்து திரும்பி வர மாதிரி ஆகி போறப்ப ராசிபுரம் நகரத்து மக்கள் அத்தனை பேருமே கடுமையா பாதிக்கப்படுவாங்க. அனைத்து தரப்பு மக்களும் கடுமையா பாதிக்கப்படுவாங்க. இதை தான் நாங்கள் எதிர்ப்பு எதிர்க்கிறோம்.
சரிங்க சார். சரி, இப்போ நீங்க இப்போ நம்ம ராசிபுரம் நகரமன்ற தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளருமான மாநில உறுப்பினருமான அண்ணன் கே ஆர் மகேஷ்குமார் என்ன சொல்றாருன்னா, புறநகர் பேருந்து நிலையம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க? புறநகர் பேருந்து நிலையம் வந்து நல்ல விஷயம் தானே?
ஆஹ் அதுதான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது எப்ப சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
ஓ
நாங்க தொடர்ச்சியா ஓராண்டு காலம் போராடிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாத காலம் இதை பத்தி வாயே திறக்கல அவங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவர்கள் செய்த அதாவது ராசிபுரம் பேருந்து நிலையத்தை வந்து தனியார் ரியல் எஸ்டேட்டுக்காரனுக்கு விட்டு தின்றது வந்து மக்கள் மத்தியில் அம்பலமாகி போனால வெளியில வரத்துக்கே வெளியில பேசுறதுக்கே ஒரு ஏழு எட்டு மாசம் அவங்க அமைதியா இருந்தாங்க. அவங்களால வெளியில பேச முடியாது, என்ன அம்பலப்பட்டு போயிட்டாங்க. அதற்கு அப்புறமேட்டு தான் வந்து ஏழு எட்டு மாசம் பொதுக்கூட்டத்துல வந்து நாங்க தொடர்ச்சியா போறோம். அவங்க திட்டமே வந்து ராசிபுரம் பேருந்து நிலையம், புறநகர் பேருந்து நிலையம்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஓகே,
ராசிபுரம் பேருந்து நிலையம் தான் அரசு ஜீவோல எல்லாமே இருக்குது. அரசு ராசிபுரம் பேருந்து நிலையம் தான். அவங்க வந்து நக நகர பேருந்து நிலையம், இப்ப ராசிபுரம் பேர் புதிய பேருந்து நிலையம் இருந்த இடத்துல வந்து வணிக வளாகம் அல்லது வந்து அவங்க திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிபுரத்துல அண்ணா சாலை மேல்நிலைப் பள்ளி இருக்குல்ல, அரசியல் மேல்நிலைப் பள்ளியில வந்து ஒரு ஸ்டேடியம் கட்டுறதுக்கு ஒரு திட்டம் ஒன்று ரெடியா இருந்துச்சு அதிமுக காலத்துல.
ஆமாங்க சார். சரிங்க.
அந்த வெளி மைதானத்துல வந்து அந்த ஸ்டேடியம் கட்ட திட்டம் இருந்துச்சு. இப்ப இவங்க வந்த பின்னாடி இவங்க நோக்கம் என்ன என்னமா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பேருந்து நிலையத்தை காலி பண்ணிட்டு அந்த ஸ்டேடியத்தை கொண்டு வந்து கட்டுறது, இதுதான் இவங்களுடைய திட்டம்.
சரிங்க.
முழுக்க வந்து பஸ் ஸ்டாண்டு கொண்டு இங்கே தான் கொண்டு கொண்டு வருது. நாம மறு ஏதாவது இங்க வந்து இந்த பேருந்து நிலைய கூட்டமைப்பு தொடர்ச்சியா போராட்டத்துடைய விளைவுதான் நகர பேருந்து நிலையமா இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நகர பேருந்து நிலையமா ராசிபுரத்துல இருக்க தொடர்ந்து நீடிக்கும், அது புறநகர் பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
புறநகர் பேருந்து நிலையம்.
ஆனா அரசு ஆவணங்கள்ல ஏதாச்சும் இருக்குதா? நீ வந்து நீங்க வந்து இப்ப வந்து அரசு வந்து ஜீவோ, அரசு ஆவணம் வேணும், அரசு ஜீவோ வேணும். நீங்க புறநகர் பேருந்து நிலையம் நீங்க சொல்றதுக்கு வந்து ஏதாச்சும் ஆவணங்கள் இருக்குதா? நீங்களா சொல்றீங்க, மக்களை ஏமாற்றுவதற்கு சொல்றீங்க. ஆனா உண்மையால அந்த மாதிரி திட்டமெல்லாம் கிடையாது. நீங்க எப்ப வேணாலும் வந்து சொல்லிட்டு நீங்க என்னன்னு கேட்டா எப்ப வேணாலும் நீங்க மாத்த மா மாத்தலாம். நீங்க வந்து உங்களால் முடிஞ்சா அரசாணை காமிச்சிட்டு நீங்க பேசுங்க. அரசாணை வந்து ஒரு சாதாரண ஒரு அறுபதாயிரம் பேர் வைக்கிற ஒரு நகராட்சிக்கு இரண்டு பேருந்து நிலையம் அமைக்க முடியுமா? மாநகராட்சிக்கே இப்பதான் ரெண்டு, நாமக்கலுக்கே இப்பதான் வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ஆமாம் சார், இப்பதான் ரீசெண்டாக.
அதையும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து டவுன் பஸ் அதை பேருந்து நிலையத்தை கொஞ்சமா போட்டு அதுலயும் நிறைய பிரச்சனை இருக்குது. நாம் அதுக்குள்ளால மற்ற பிரச்சனையை தலையிடுற அளவுக்கு நம்ம போறது கிடையாது.
ஓகே,
ராசிபுரத்துல வந்து சொல்றது இவங்க வந்து பொய் பித்தலாட்டத்துடைய ஒட்டுமொத்த உருவம் இந்த கும்பல். ராசிபுரம் பேருந்து நிலையத்தை விற்று தின்ற கும்பல் இருக்குல்ல, அது வந்து பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்குது மக்கள் மத்தியில. நேர்மையான விவாதத்துக்கு என்கிட்ட வர சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க கிட்ட நான் நேர்மையா நேரடி விவாதத்துக்கு நான் தயார். அவங்க வருவாங்களான்னு கேளுங்க, நான் கேட்டு சொல்லுங்க. நான் உங்க டிவிலே இருக்கு நேரடி விவாதத்துக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்து வரேன் வரேன்.
கண்டிப்பா சார். சார், இப்போ திராவிட மாடல் ஆட்சியின் கீழே நம்ம ராசிபுரத்துக்கு நிறைய வளர்ச்சி திட்டங்கள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
அதனால அதை பத்தி உங்களுக்கு பார்வை என்ன சார்?
அதாவது தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஆஹ் தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதல்வராக இருக்கிற அரசு வந்து திராவிட மாடல் அரசு. அது மக்களுக்காக பணிகளை செய்யறதுல அதுல நாங்க வந்து அதுல எல்லாம் அது அந்த அந்த ஆட்சிக்கு போய் வாழ்த்து அது என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய பற்று என்னுடைய இதெல்லாம் எனக்கு அந்த ஆட்சி மேல உண்டு.
ஓகே
ஏன்னா எங்களுடைய தலைமை, நான் சார்ந்த இயக்கத்துடைய தலை தலைமை வந்து வலுவா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்க வந்து ஆதரிக்குது. என்னை போன்ற பெரியாரிய சிந்தனை உடையவர்களுடைய ஆதரவும் ஆட்சியும் அது நீடிக்கணும்னு விருப்பப்படக்கூடிய நானும் ஒருத்தன்.
ஓகே,
ஆனா அது திராவிட மாடல் ஆட்சி அங்க நடந்துட்டு இருக்கிறது. ராசிபுரத்தில் நடந்துட்டு இருக்கிறது வந்து படையப்பா மாடல் ஆட்சி.
படையப்பா மாடல்
நகர்மன்ற தலைவர் சொல்ற மாதிரி திராவிட மாடல் ஆட்சியுடைய தொடர்ச்சியெல்லாம் கிடையாது.
தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக ஒரு அரசாங்கம்.
ராசிபுரம் ராசிபுரம் நகர்மன்றம் படையப்பா மாடல் நகர்மன்றம்.
ஓ
இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. வளர்ச்சிங்கிறாங்க, இங்க நடக்கிறதெல்லாம் வளர்ச்சி திட்டங்கள் கிடையாது. வளர்ச்சி திட்டங்கிறது என்னன்னு கேட்டா ஏற்கனவே இருக்க கட்டணங்கள்லாம் இடிச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஓ
இது கமிஷன் திட்டம்.
ஓ
இது வந்து கமிஷன் மாடலே ஒழிய வளர்ச்சி மாடல் கிடையாது.
சரி சரி.
இங்க இருக்க ஏதாச்சும் புதுசா ஏதாச்சும் கொண்டு வந்திருக்காங்களா கேளுங்க. இங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்டை இடிச்சு மாத்து வந்து ஊருக்கு வெளியே வெளியில கொண்டு போறாங்க. அடுத்தாப்புல பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்க இந்த மார்க்கெட்டை இடிச்சாங்க, கட்ட கட்டுறாங்க. சந்தையை இடிச்சாங்க, கட்டியிருக்கிறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இடிக்கிறாங்க, கட்டிட்டு இருக்காங்க. பழைய பேருந்து இடிச்சு வணிக வளாகம் கட்டுறாங்க, கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வளர்ச்சி திட்டங்கள் இல்லை, இது கட்டடம் கட்டுறது. ஏற்கனவே இருந்த அமைப்பை வந்து கட்டமைப்பு வேலை. இந்த கட்டமைப்புல வந்து புதுசா கட்டடம் கட்டுறாங்க. இதெல்லாம் வளர்ச்சிக்குள்ள வர வர வளர்ச்சிங்கிறத நீங்க ஏதாவது தொழில் கொண்டு வந்துருக்கீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இங்க தொழில் என்ன நடக்குது? சரி, ரொம்ப நான் உட்புகுந்தெல்லாம் ரொம்ப நான் வந்து விமர்சனம் பண்ண விரும்பல. தொழில் வளர்ச்சி திட்டங்கள், தொழில் வளர்ச்சி தான் வளர்ச்சி திட்டங்கள்.
சார், இப்போ டைட்டில் பார்க்கெல்லாம் கொண்டு வரதுக்கெல்லாம் திட்டங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க சார் அவங்க.
ம்
இப்போ புதுசாக டைட்டில் நம்ம ராசிபுரத்துலேயே வந்து. சரிங்க சார். சார், உங்களுடைய நியாயமான கோரிக்கையும் நியாயமான போராட்டங்களுக்கும் உங்களுடைய தீவன் சேனல் என்றைக்குமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் சார். எவ்வளோ கடுமையான நேரங்களிலும் எங்களுக்கு டைம் ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எங்களுடைய போராட்டக்குழு, எங்களுடைய ராசிபுரம் பேருந்து நிலைய மீட்பு கூட்டமைப்பின் சார்பாக தி ஒன் நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராசிபுரம் மக்களுக்கு விரோதமான நகர்மன்ற உறுப்பினர்களை இனிமேல் எந்த காலம் இதற்கு முன்னாலேயே வந்து மக்கள் பார்த்தது கிடையாது, இதுக்கு பின்னாடியும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது எங்கள் மக்களுக்கு எதிரானது, ராசிபுரம் நகரத்துக்கு எதிரானது. ராசிபுரத்தை நீங்க வித்து திங்கிறீங்க, அந்த வித்து திங்கிறத நாங்கள் விட மாட்டோம், ஒருபோதும் விட மாட்டோம். நாங்கெல்லாம் உங்களை உயர்ந்த இடத்துல வச்சு மதிக்கிறோம். ஆனா உங்ககிட்ட எந்த இடத்துல ஜனநாயக பண்பு அடிப்படையா இருக்குதுங்களா? ஒரு